வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு டயட் சமையல் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். பேச்சுலர்ஸும் ரொம்ப ஈஸியாக இந்த சமையலை செய்யலாம். இன்றைக்கி நாம் தேங்காவே இல்லாத ஒரு சமையல் பார்க்க போகிறோம். ஒரு தொகையல், ஒரு பொரியல், ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். புடலங்காவை நல்லா இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு புடலங்காவை தூக்கி இருப்பு சட்டியில் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். லேசாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். புடலங்காய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த புடலங்காயில் மெக்னீஷியம், கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள்லாம் ரொம்ப அதிகமாக உள்ளதால் எலும்புகளுக்கு மிகவும் வலுவை கொடுக்கக்கூடியது இந்த காய். குடல் புண்ணை ஆற்றும். அதுபோல் இது வந்து நல்ல செரிமானம் கொடுக்கக்கூடிய ஒரு காய். இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுறோம், அப்புறம் உப்பு போடுறோம், காயம் போடுறோம். அதற்கு பிறகு கொஞ்சம் பச்சை வத்தப்பொடி போட்டு நான் வதக்கிடுவேன். அவ்வளோதான் இந்த காயில் நம்ம மொத்தத்தில் போட போகிறோம். கடைசியில் ஒரே ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போடுவேன். தொடுத்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த காயோட பலன்களையும் சேர்த்தாப்புல நம்ம பார்க்கலாம். அடிக்கடி இந்த காயை நம்ம சாப்பிட்டு வர்றதுனால நமக்கு தொண்டை புண், வயிற்று புண் ஆகியவையெல்லாம் வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் குடல் புண்ணை ஆற்றுமா இது. அதுபோல் இந்த டயட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இந்த காய் மலச்சிக்கலை போக்கும். மூல நோய்க்காரங்களுக்கு மிகவும் சிறந்த மருந்தாகும்னு சொல்கிறாங்க. இப்போ இது எல்லாம் போட்டுட்டு நம்ம வதக்கி விட்டோம்னா புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த புடலங்காய் பொரியலில் நாம் தேங்காவே போட போகிறதில்ல. நான் சொன்ன மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் லேசாக தண்ணியை தெளித்து தெளித்து வதக்குறோம். அதற்கு பிறகு பச்சை வத்தப்பொடி போடுறோம். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு கடைசியில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போடுறோம். அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பாக வேணும்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. டயட்டில் உள்ளவங்க ஒரு ஸ்பூன் ஊற்றினாலே போதும். ஆனால் பக்கத்தில் நின்று நம்ம வதக்கி விட்டுட்டு இருந்தோம்னா இதை நீங்கள் அப்படியே ஒரு கப்பில் வச்சு அப்படியே சாப்பிட்டு ஓட்ஸ் கஞ்சி ஒன்று குடிச்சிட்டு கூட போயிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட இதை நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அடுத்து நாம் ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அந்த குழம்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். மொத்தத்திலே சமையல் எல்லாமே உங்களுக்கு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். பொரிகடலை இருக்குது இல்லையா, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம். அந்த கடலையை ஒரு குத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு வெள்ளைப்பூடு, ரெண்டு பச்சை மிளகா, உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருங்க. பொரிகடலை துவையல் உங்களுக்கு ரெடி ஆயிரும். சாப்பிடும்போது நான் அந்த தொகையில் வைப்பேன் பாருங்கள், அது ரெடி ஆயிரும். அவ்வளோதான். தொகையில் போட்டு பிசைஞ்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ அடுத்து குழம்புக்கு வந்துடுறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கடல் பருப்பு போடுறோம். பச்சை மிளகா ரெண்டு கீர்னது போடுறோம். அதற்கு பிறகு வந்து நீட்டை வத்தல், காஞ்ச மிளகா வத்தல், சிகப்பு வத்தல் இருக்குது இல்லையா, அது போடுறோம். இது ரெண்டு தான் நம்ம உரப்புக்கு போட போகிறோம். அடுத்து நம்ம ஒரு குத்து நான் என்ன பண்ணியிருக்கேன், வெள்ளைப்பூடும் சின்ன வெங்காயமும் நல்லா உரித்து அதை நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிடணும். அதை போட்டு வதக்கிட்டு புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சு புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருப்பேன். அதையும் ஊற்றிட்டு நல்லா சிம்மில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிச்சா போதும், இந்த குழம்பு ரெடி ஆயிரும். நீங்கள் பொரியல் துவையில போட்டு பிசைஞ்சு இந்த குழம்பை தொட்டும் சாப்பிட்லாம். இல்லை இந்த குழம்பை ஊற்றிட்டு பொரியடலை துவையலை தொட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்தீங்களா? சின்ன வெங்காயமும் பூண்டும் ஒரு கூத்து உரிச்சது போட்டுட்டோன்னா இதை நல்லா நம்ம இப்போ வதக்கி விட்டுக்கிறோம். வதக்கி விட்டுட்டு அதற்கு பிறகு கொஞ்சம் நல்லா வதங்கி வரணுங்க. இது வதங்கி வந்தால் தான் உங்களுக்கு வந்து அது நல்லா வேகும். வதங்கி வந்த பிறகு நாம் புளித்தண்ணியை ஊற்றிடுறோம். அதற்கு பிறகு எல்லாமே கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் காயம் மட்டும் போடுறோம். உரப்புக்கு நம்ம அந்த ரெண்டு வத்தல் போ வத்தலும் மிளகாயும் போட்டோம் இல்லையா, அதுதான் உரப்புக்கு. நல்லா கொதித்து வந்துட்டு அந்த குழம்பு ரெடி ஆயிரும். இதில் உங்களுக்கு தேங்காவே சேரலை. அதனால் இந்த குழம்பை நீங்கள் டயட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிடலாம். பேச்சுலர்ஸ் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஒரு மூணு நாளைக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எப்போவுமே நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, அன்னன்னைக்கு எல்லாத்தையுமே காலி பண்ணிடுங்க. அதுதான் நமக்கு ஹெல்த்துக்கு நல்லது. பட் உங்களால் முடியலைன்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூணு பண்ணியிருக்கோம், ஒரு தொகையல், ஒரு குழம்பு, ஒரு காய். அவ்வளோதான். நீங்கள் சாதம் மட்டும் ரைஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா கட்டியும் கொண்டு போ. இப்போ பாருங்கள், இந்த டயட் சமையலை நான் சாப்பிட போகிறேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்குங்க. நான் தட்டில் சாதம் போடுறேன். சாதம் போட்டுட்டு அதற்கு பிறகு நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு வந்து புளித்தண்ணியை ஊற்றி சாப்பிட்டா தான் பிடிக்கும். என் பையன் என்ன பண்ணுவான்னா, அந்த தொகையல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவான். புளித்தண்ணியை தொட்டுப்பான். அதுவும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெறும் பொரியலை துவையலை அரைச்சி மட்டும் கூட சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்த்தீங்களா, பொரியல் துவையல் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை நான் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இந்த புடலங்காய் பொரியல், தேங்காய் இல்லாத புடலங்காய் பொரியலை வச்சுக்கிட்டேன். நம்ம பாருங்கள், ரெண்டு புடலங்காய் வதக்கியிருக்கேன், எவ்வளோ கொஞ்சமாக போச்சு பாருங்கள். நீங்கள் நல்லா நாலு புடலங்காய் பிஞ்சாக வாங்கி கூட நல்லா வதக்கி வச்சிங்கன்னா நல்லா நாலு பேர் சூப்பராக சாப்பிட்லாம். இதை நல்லா அப்படி பிசைஞ்சிட்டு நல்லா சுட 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 சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் வேணும்னா விட்டுக்கலாம். விட்டுட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுக்கும் உங்களுக்கு நேரம் வந்து ரொம்ப கம்மியாகும். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் வந்து அருமையாக இந்த சமையலை செஞ்சிடலாம். நீங்கள் வீட்டில் கூட காலங்காத்தால் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு கூட நீங்கள் மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். தேங்காய் இல்லாததுனால கெட்டே போகாது. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாபாய்.